வணக்கம். அஜித் அவர்களின் vidaamuyarchi வெளியாகி சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. சில பேர் வந்து வெளிநா வெளி மாநிலங்களில் போய் படம் பார்த்துட்டு நேற்று நைட்டே விமர்சனங்கள்லாம் தட்டி விட்டாங்க. நமக்கு இங்கே சென்னையில் காலம்புரை தான் ஷோ, ஒம்பது மணி ஷோ. அந்த ஒம்பது மணி ஷோ பார்த்துட்டு இங்கே வர்றோம். பலதரப்பட்ட விமர்சனங்கள் இந்த படம் வருவதற்கு முன்பாகவே இருந்தது. எப்படி என்றால், ஒரு சாரார் வந்து அஜித் மீது உள்ள வெறி, அந்த கோபத்தினால் திட்டி தீர்த்தார்கள். இன்னொரு இன்னும் சிலர், அதாவது அஜித்தினுடைய ஆதரவாளர்கள் அந்த எதிர் தரப்பினரை வந்து திட்டி தீர்த்தார்கள். இப்படி ஒருவருக்கொருவர் காய்ந்து கொண்டிருந்த நிலையில் இந்த vidaamuyarchi வந்திருக்கு. இந்த விடாமுயற்சியின் டைரக்டர் வந்து மகிழ்திருமேனி. இந்த மகிழ்திருமேனி ஒரு சிறந்த டைரக்டர். அவருடைய ஆங்கிள் வந்துலாம் பிரமாதமாக இருக்கும். அவருடைய படம் எடுக்கும் தன்மையே வித்தியாசமாக இருக்கும். அது அவருடைய ஸ்டைல், அது தனி ஸ்டைல் அவருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே தனி ஸ்டைல் இருக்கு சிலருக்கு. இவர் வந்து இந்த ஜாதி இந்த மாதிரியெல்லாம் தொட மாட்டார். சரி, இந்த படத்தில் விசேஷம் என்ன விசேஷம்னு சொன்னால், தல அஜித். அஜித் பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்கார். பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காருன்னா, இந்த வழக்கமான படங்களில் இருந்து, அதாவது தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளும் வசனங்கள் அது அந்த இடத்துல வரணும். இந்த ப சண்டை காட்சியில் வந்து நான் நாலு பேரை கும் கும்னு குத்தணும், அவன் பல்ட்டி அடித்து பல மைல் துள்ளி துள்ளி ஓ விழுகணும். இந்த மாதிரி தன்னை தானே உயர்த்தி கொள்ளும் இந்த சுய விளம்பரங்கள் இந்த படத்தில் சுத்தமாக இல்லை. அஜித் வந்து அடக்கமாக நடிச்சிருக்கிறது மாத்திரமில்லை, சிறப்பாக நடித்திருக்கிறார். என்ன என்ன பெர்ஃபார்மன்ஸ்! அதாவது இளைஞனாக வரும் பொழுதும் சரி, சற்று வயதானவனாக வரும் சரி, பிரமாதமாக. அதாவது அஜித்தை வந்து குறை சொன்னால் அது நான் கழுகி போயிடும், அப்படித்தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்கார். இது வந்து அவருடைய தனி பாணி, புதிய பாணி. இந்த விடாமுயற்சியில் அஜித் மேற்கொண்டிருக்கும் பாணி புதுசு. எங்கே சண்டை காட்சிகள்லாம் அனல் பறக்குது. சில சண்டை காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோவை மேலே காட்டுவதற்காக, அவரை உயர்த்தி காட்டுவதற்காக ஆக்ஷன் பிளாக்லாம் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பல ஹீரோக்கள் படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த படத்தில் அப்படி இல்லை. அஜித் செமையாக வாங்குறாரு அடி.
அதே நேரத்தில் செமையாகவும் திருப்பி கொடுக்குறாரு. பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். சரி, இந்த படம் ரெண்டு வருஷம் கழித்து வந்திருக்கு. இதில் நாலு கட்டமாக அதாவது ரஜித் அஜித்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இளையவராக ரொம்ப இளைஞராக காட்டுறாங்க. நடுத்தர நடுத்தரவர் கொஞ்சம் அந்த ஒயிட் கிரே அண்டு அந்த பெப்பர் அண்ட் சால்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் வர்றாரு. கருப்பு மை போச்சுக்கிட்டு அதுவும் வர்றாரு. எல்லாத்துலேயுமே அஜித் நிறைவாக இருக்கிறார். சரி, என்னடா வந்து அஜித்துக்கு புகழ் மாலை போடுறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லை, படத்தில் உள்ளது நான் சொல்கிறேன். சரி, இந்த கதை என்ன? முதல்ல இந்த ப படம் நடக்கிற இடம், கதை நடக்கிற இடம் அஜர்பைஜான், பாலைவன பூமி. ரொம்ப நீங்கள் அழகு கிழகுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு கேமராமேன் நீரவ் ஷா, ஓம் பிரகாஷ், இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்காக பாடுபட்டிருக்கிறது ஐயோ ஆங்கில படங்களையே மிஞ்சிருச்சு. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஆங்கில படங்களை தானே கம்பேர் பண்ணுவோம். அவன் நம்மளை இந்த படத்தை பார்த்தானா அடடடா நம்மளை விட அவங்க பிரமாதமாக இருக்காங்களே அவங்க பெருமைப்படுவாங்க, கொஞ்சம் ப பயப்படவும் செய்வாங்க. எங்கே எங்களை விட்டு அவங்க வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த பயமும் வரும். அந்த அளவுக்கு கேமரா இருக்குது. திரிஷா அண்டு நம்ம அஜித் காதலர்கள், கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கா கல்யாணம் பண்ணிக்க இருக்கும்போது அவங்க கல்யாணம் பண்ணிய பிறகு அவர்களிடையே சின்ன உரசல் வருது. உரசல் வரும்பொழுது நான் உங்கள்கிட்ட நீ தொடர்ந்து வாழ விரும்பலை, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு திரிஷா கிளம்ப, அஜித் வந்து அப்படி உன்னை விட்டுற முடியாது, நான் நானே உன்னை கொண்டாந்து விடுறேன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போகிறார். கார் கார் பயணம். அந்த கார் பயணம் போய் கொண்டிருக்கும் பொழுது தான் அங்கே இவர்களை கடத்துகிறார்கள். அந்த கடத்துவதற்கு காரணம் என்ன? ரெண்டு பேரையும் கடத்தி அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இதுதான் கதை. அதையும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஒன்றும் எடுபடாது. சரி, திரிஷா அழகாக இருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார், பிரமாதமாக இருக்கார். இந்த அழகு இந்த மாட்டம் எப்படி இருக்குது? அவங்க அம்மாவை விட அழகாக இருக்காங்க. அவங்க அம்மாவும் அவ திரிஷாவை விட அழகாக இருக்காங்கங்கிறது தான் வேடிக்கை. ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கொண்டு அழகு போட்டிக்கு போனோம்னா அம்மாவுக்கு கொடுக்குறதா மகளுக்கு கொடுக்குறதா அப்படின்னு சந்தேகம் வரும். போது திகைச்சு போயிடுவானுங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே அழகாக இருக்காங்க. ஆனால் திரிஷா நடிப்பை பொறுத்த மட்டில் ஒரு எடை குறைவு. யாருக்கு? இந்த ரெஜினா கேசன்ட்ரான்னு ஒரு நடிகை இருக்காங்க. அவங்க வந்து அர்ஜுன் சார்ஜாவுடைய ஒய்ஃபாக வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கடத்துறது.
கடத்தி இவங்ககிட்ட மாறி பேசுகிறது, அவங்கள்ட்ட மாறி பேசுகிறது. அதில் ரெஜினாவுடைய நடிப்பு சற்று உயர்வாக இருக்கிறது. இந்த கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா சிலர் நமக்கெல்லாம் இந்த கம்பேர் பண்ணிய பழக்கமாக போச்சு. ஏன்னா இதில் அந்த அளவுக்கு உங்களுக்கு திரிஷா பெருசாக காட்டலை. ஒரு கால் நடிப்பை காட்டாத காரணம் ஹீரோவிடம் ஈடுபாடு இல்லாததினாலா என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் அஜித்தை விட ஒரு அழகன் திரிஷாவுடைய ஜோடியாக நடிக்கிறதுக்கு கிடைக்க மாட்டான் யாருமே, அது நிச்சயம். ஏன்னா அந்த அளவுக்கு திரிஷா திரிஷாவுக்கு ஏற்ற ஜோடி அஜித். அஜித் மாதிரி ஒரு அழகன். இந்த திரைப்பட உலகத்திலே அழகான நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா KAMALHAASAN, நம்ம அஜித் எடுத்துக்கலாம். இவர்களுக்கெல்லாம் நடிப்பதிலேயே ரொம்ப ஜோடியாக நடிக்கிறதுக்கு ரொம்ப பேர் ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஆசைப்படுகிற நடிகைகள் நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க. ஆனால் இதில் வந்து திரிஷா வந்து ஏனோ அவ்வளவாக நடிப்பை வெளிப்படுத்தவில்லை என்பதுதான் நடுநிலைமையான என்னை போன்றவர்களுடைய கருத்து. மற்ற எல்லாருமே நேற்று இப்போ நேற்று இன்றைக்கும் படம் பார்க்குறவங்களாம் என்ன, இன்றைக்கும் மற்ற படம் பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே ஆரம்பத்தில் முதல்ல ரசிகர்கள் தானே பார்ப்பாங்க, அவங்க பிரமாதமாக இருக்குது, திரிஷா நல்லா இருக்காங்க அப்படின்னு விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. ஏன்னா அஜித்தினுடைய ஜோடியை இது பண்ணி பேச முடியாதுல்ல. சரி, அடுத்து அர்ஜுன், நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அந்த ஆள்கிட்ட எப்படி தான் இந்த அளவுக்கு நடிப்பு இருக்குது இதுன்னு தெரியல. ஆள் நல்லா பாடியாக இருக்கார், அழகான நடிப்பு. அந்த அர்ஜுன் அண்ட் ரெஜினா காசன்ட்ரா ரெண்டு பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த திரிஷாவை விட ஒரு மடங்கு ரெஜினா தான் நடிச்சிருக்காங்க. சரி, இசை ரெண்டு பாட்டு ஜிபி இது நம்ம அனிருத் பின்னி எடுத்திருக்கான். ரெண்டு பாட்டும் பிரமாதமாக இருக்குது. பட் அந்த சில பின்னணி இசையில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. சரி, படம் பொதுவாக எப்படி இருக்குன்னு சொன்னால், ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அந்த ஸ்லோவாக போகுது. இந்த ஸ்லோவாக போகும்போது சில எதிர்பாராத திருப்பங்களை கொண்டாந்து மகிழ் திருமேனி வச்சதுனால அந்த திருப்பங்கள் வந்து அந்த கதையை அடுத்த மட்டத்துக்கு கொண்டு போகுது. இதனால அந்த தொய்வு நமக்கு தெரியல அப்படின்னாலும் பொதுவாக ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஏதோ ஒரு தடங்கள் இருக்கே அப்படிங்கிற மாதிரி உணர்வு ஏற்படுகிறது. செகண்ட் ஹாஃப் அந்த இதெல்லாம் அந்த செகண்ட் ஹாஃபில் எடுத்துடுறாரு, பிரமாதமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து கிட்டு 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 கிட்டுன்னு ஓடுது. அஜித்துடைய பெர்ஃபார்மன்ஸ், கேமராமேன், இசை, எடிட்டிங் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த படத்துக்கு உழைச்சிருக்காங்க மனுஷங்க, அந்த அளவுக்கு எடிட்டிங் சூப்பராக இருக்குது. படத்தினுடைய வேகம் ஒரு உச்சத்தை தொடுவதற்கு எடிட்டிங்கும் ஒரு காரணம். படம் எப்படி அதை சொல்லி முடிக்கிறேன். படம் ரசிகர்களுக்கு, அதாவது அஜித் ரசிகர்களுக்கு ஏ ஒன்.
சரி, நடு நிலையாளர்களுக்கு ஒன், அது ஏ ஒன், இது ஒன். பார்க்கலாம் படம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.